அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபைனலி நிறைய பேர் கேட்ட ஈரல் கிரேவி ரெசிபி தான் இன்றைக்கி. ஸோ ஈரல் வாங்கி அதில் மேலே ஒரு மாதிரி தோல் மாதிரி இருக்கும், அதை உரிச்சிட்டு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் நெய் சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கூடவே காஞ்ச மிளகா, சோம்பு சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ அளவு உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க ஈரல் சேர்த்து நல்லா பரட்டிட்டு மசாலாலாம் போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். நிறைய பேர் மட்டனோட ஃப்ளஷ் மட்டுமே சாப்பிடுவாங்க. முக்கியமாக இந்த குட்டீஸ் இருக்காங்க இல்லையா, தலைக்கறி, ஈரல், போட்டி, மூளை இதெல்லாம் வாயிலே வைக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு நீச்சு ஸ்மெல், கவுச்சி ஸ்மெல் அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு. அதை வாஷ் பண்ணுற விதத்தில் வாஷ் பண்ணி நம்ம மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுகிட்டு இந்த மாதிரி நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் தூக்கலாக போட்டு காரசாரமாக சமைச்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கிட்ஸ் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மிளகு சீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குக் பண்ணிக்கோங்க. ஈரல், எறா இதுக்கெல்லாம் அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி அதிக நேரமும் குக் பண்ண விடக்கூடாது. ஈரல் குக்காக ரொம்ப நேரம் எடுக்காது. சூப்பராக குக்காகி நமக்கு கிடைச்சிடும் ஒரு 10 நிமிஷத்துலேயே. கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா ரெடி ஆகிடும். இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க.